வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சி தகவல் வந்திருக்கிறது. காணொலியை கடைசி வரைக்கும் முழுமைக்கும் பாருங்க மக்களே. இப்போதான் நம்மளுடைய சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினசரி போடக்கூடிய பயனுள்ள தகவல் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் மக்களே. காணொலிக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு கடைசி வரைக்கும் முழுமைக்கும் பாருங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் பொருட்களின் அளவு மற்றும் ஊழல்கள் குறித்தான புகார்கள் அவ்வப்போது வெளிவரும் நிலையில புதிய நடைமுறை ஒன்று விரைவில் கொண்டு வரப்போவதாக கூறியிருக்கிறாங்க. தமிழகத்தில் ரேஷன் கடைகளின் மூலியமாக அனைத்து அட்டைதாரர்களுக்கும் குறைந்த விலையிலும் இலவசமாகவும் அரிசி, பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் பொங்கல் பரிசு, மகளிர் உதவித்தொகை உள்ளிட்ட நிதி உதவிகளுக்கும் நலத்திட்ட உதவிகளுக்குமே நம்ம ரேஷன் கடை மூலியமாக தான் வழங்கப்படுகிறது. அதே சமயம் சில ரேஷன் கடைகளில் முறைகேடுகள் நடப்பதாக புகார்களும் கிளம்பி இருக்கிறது. அதாவது ரேஷன் அட்டைதாரர்கள் சிலர் தங்களுடைய ரேஷன் அட்டைகளின் மூலியமாக வழங்கப்படும் பொருட்களை வாங்குவதில்லையாம். இதனால் அவர்களுக்கு என்று ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய மளிகை பொருட்கள் தேங்கி விடுவதனால் அரசிற்கு பெரும் இழப்பு ஏற்படுகிறது. இந்த பொருட்களை சிலர் ஊழியர்கள் கள்ளத்தனமாக விற்று விடுகிறார்கள். அதனால் தான் ரேஷன் பொருட்களை கடையில் தேங்கி விடாமல் உடனடியாக அனுப்பி வைக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அதேபோல் தமிழக ரேஷன் கடைகளிலும் அனைத்து பொருட்களையும் ஒரே தவணையில் வழங்குமாறு ஊழியர்களுக்கும் உணவுத்துறை பலமுறை உத்தரவிட்டும் கூட அதை பல ஊழியர்கள் பின்பற்றுவதில்லையாம். சில சமயம் கடையில் பொருட்கள் இல்லை என்று கார்டுதாரர்களை திருப்பி அனுப்பி விடுவதாக புகார்கள் வருகிறது. இந்த முறைகேடுகளை தடுப்பதற்காக டிஎன்இபிடிஎஸ் என்ற மொபைல் ஆப் உணவு வழங்கல் துறை அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஆப்பை ரேஷன் கார்டுதாரர்கள் தங்களுடைய செல்போனில் டவுன்லோட் செய்து கொள்ள வேண்டும். அந்த செயலியில் கார்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்கள் முகவரிக்கு ஒதுக்கிய ரேஷன் கடையில் உள்ள உணவுப் பொருட்கள் இருப்பையும் முந்தைய பரிவர்த்தனைகளையும் உள்ளிட்ட விவரங்கள் துல்லியமாக அறிய முடியுமாம். இதனால் ரேஷன் பரிவர்த்தனை உள்ளிட்ட விவரங்களையும் உங்களால் தெரிந்து கொள்ள முடியும் என்று உணவு மற்றும் கூட்டுறவுத்துறை அறிவுறுத்தியிருக்கிறது. மக்களே, இப்படித்தான் உத்தரப்பிரதேச மாநிலத்திலும் ரேஷன் கடைகள் தொடர்பான புகார்கள் அதிகமாகி வருகின்றன. குறிப்பாக ரேஷன் பொருட்களில் ஊழல் நடைபெறுவதாகவும் இந்த ஊழல் ரேஷன் கடை ஊழியர்கள் பங்கேற்பதாகவும் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இதை தவிர்க்க ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் பொருட்களை எடை குறைவாகவும் பொருட்கள் சரிவர வழங்கப்படுவதில்லை என்றும் பொதுமக்களிடமிருந்து எக்கச்சக்க புகார்கள் குவிய தொடங்கின. இதையடுத்து அம்மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்கிறாங்க.
ரேஷன் கடை அனைத்திலும் இடபிள்யூஎஸ் என்ற ஒரு மின் எடை அளவு முறை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன்படி ரேஷன் கார்டுதாரர்களின் அளவு இடபிள்யூஎஸ் சாஃப்ட்வேரில் பதிவு செய்யப்பட்டுவிடும். இபிஓஎஸ் இயந்திரத்துடன் இணைக்கப்பட்டு சாஃப்ட்வேரில் ரேஷன் அட்டைதாரர்களின் தங்களுடைய கைவிரல் ரேகை வைத்தால் போதும், அவர்களுக்கென ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய சரியான எடை மின் எடை அளவீடு மூலயமாக கணக்கிடப்பட்டு வழங்கப்படும் மக்களே. இதனால ரேஷன் கடை ஊழியர்களால ஒரு அரிசி கூட எடுக்க முடியாது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஊழல் செய்ய முடியாது அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய குடும்பத்திற்கு வழங்கப்படக்கூடிய பொருட்கள் உங்களுக்கு கரெக்டான முறையில் சரியான எடையில கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இதில் மிகப்பெரிய ஒரு அடியாக பார்க்கப்படுவது இந்த முறையானது இதுவரைக்கும் நானூற்றி முப்பத்தி நாலு கடைகளில் நடைமுறைப்படுத்தப்பட்ட நிலையில் விரைவில் மாநிலம் முழுவதும், அதாவது அனைத்து ரேஷன் கடைகளிலுமே இதே போல கொண்டு வரப்படும் என்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த திட்டம் வெற்றிகரமாக முடிந்தால் பிற மாநிலங்களில் இந்த திட்டம் தீவிரமாக அமல்படுத்த போவதாக தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் தமிழ்நாட்டில் இந்த ஒரு திட்டம் வந்துச்சுன்னா ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியான தகவல் மக்களே. ரேஷன் அட்டை சார்ந்த பயனுள்ள தகவலை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்மளுடைய தமிழ் தகவலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு மறக்காம இந்த காணொலியை வாட்ஸ்அப்பின் மூலியமாக ஷேர் செய்து விடுங்கள் மக்களே. நன்றி. உங்களை இன்னொரு பயனுள்ள தகவலை சந்திக்கிறேன். நன்றி.